எதுக்கு?
Who are you?
ஆ மயிறு.
சமீபத்தில் தமிழ்நாடு நாயுடு பேரவையினுடைய தலைவரும் திமுக காரருமான kamatchi naidu அவருடைய ஒரு பேட்டி ஒன்றை பார்க்க முடிஞ்சது. அதுவும் நம்ம ராவண வலையொலி நம்ம ஐயா ஏகலைவன் அவர்கள் எடுத்த அந்த பேட்டியை பார்க்க முடிஞ்சது. அதில் வந்து kamatchi naidu இது வரைக்கும் பார்த்த kamatchi naidu வேற, ஆனால் அந்த பேட்டியில் பேசுகிற kamatchi naidu என்பது முழுக்க நமக்கு வேற தெரிஞ்சார். அதில் வந்து அவர் ரொம்ப சோகப்பட்டு வேதனைப்பட்டு துயரப்பட்டு துக்கப்பட்டு ஒரு விஷயங்களெல்லாம் சில பல விஷயங்களை பதிவு பண்ணியிருந்தார். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா பெருசாக சொல்கிறதுல திமுக வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயந்தான். முடிஞ்ச அளவுக்கு திமுகவுக்கு வந்து திமுகவில் இருப்பதற்கு ஒரு அடிப்படை தகுதி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு kamatchi naidu அவர்களுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் திமுக அவர் இருந்த காலகட்டத்தில் இப்போ திமுக தான் இருக்கார். ஆனால் அவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கலைங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். இன்னொன்று ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தார் அந்த பேட்டியில். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து வாங்க மாமா நம்ம கட்சிக்கு வந்துருங்க, எதுக்கு போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க பேசாம அப்படின்ற மாதிரியும் அன்பாக பேசுனாங்க அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்ணியிருந்தாங்க. நாம் தமிழ் கட்சியில் வந்து இணைஞ்சிருங்க, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்ன மாதிரியும் kamatchi naidu அவர்கள் பதிவு பண்ணியிருக்காப்புல. சரி, இதெல்லாம் வச்சு நம்ம சில விஷயங்களை பேசி ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா kamatchi naidu அவர்களுக்கு பின்னாடி ஒரு விஷயம் இருக்குங்க. kamatchi naidu அவர்களை ஜோக்கராக கோமாளி போல இன்றைக்கு பல ஊடகங்கள் சித்தரிச்சிட்டு இருக்குல்ல, அது உண்மையாக கேட்டிங்கன்னா ஏறக்குறைய அது வந்து அவர் பேசுகிற வச்சு பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அவர் அப்படிதான் பேசுறாரு. இருந்தாலும் திரைமறைவில் நடக்கக்கூடிய சில விஷயங்கள் இருக்குல்ல, அதை பேசுவோம், பேசி ஆகணும், பலரும் தெரிஞ்சுக்க வேணும். யாரை கொண்டாடணும் யாரை கொண்டாடக்கூடாதுங்கிறதே இன்றைய சமூக இளைஞர்களுக்கு தெரியவில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அவர்களுக்கு சில விஷயங்களை குறிப்பிட்டு நம்ம பேசி ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல்லை தட்டுங்க, இணைந்திருங்கள்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
kamatchi naidu அவர்கள் என்னதான் அவர் வந்து திமுக காரராக இருந்தாலும் அவர்கிட்ட உள்ள ஒரு நேர்மை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பர்சனலாக தனிப்பட்ட விதத்தில் வந்து எனக்கு ரொம்ப அவர்கிட்ட இருக்கிற ஒரு நேர்மை எனக்கு பிடிக்கும். என்னென்னா தன்னை வந்து தெலுங்கராகவே அடையாளப்படுத்துவார். நான் தெலுங்கு மக்களுக்காக பேசுகிறேன், எங்கள் ஆளுங்கப்பா, திருமலை நாயக்கர்ப்பா, கட்டபொம்மன்பா அப்படின்னு அவர் அந்த மக்களுக்காகவே பேசுவார். அந்த மக்களை அடையாளப்படுத்தியே பேசுவார், ஏமாற்ற மாட்டார், திருட்டுத்தனம் பண்ண மாட்டார். இன்னைக்கு கூடிய பல பேர் திராவிடர்கள் என்று திருட்டுத்தனம் பண்ணுறாங்க இல்லை, ஏமாத்துறாங்க இல்லை தமிழர்களை, அது போல் பண்ண மாட்டார். அந்த நேர்மை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னதான் நீங்கள் மாற்று சித்தாந்தமாக இருந்தாலுமே பட் உங்கள் நேர்மை எனக்கு பிடிச்சிங்கிற மாதிரி ஐயா kamatchi naidu அவர்கள்ட்ட நம்ம அந்த நேர்மையை வந்து உண்மையிலேயே மதிக்கணுங்க. ஏன்னா அடையாளப்படுத்திக்கிறார், அவரே தெலுங்கர் என்று அடையாளப்படுத்திக்கிறார். அவர் அவருக்கு அதில் சிறுமையாக இல்லை, சரியா? அது சிறுமை இல்லை. ஒரு இனத்தை குறிப்பிட்டு பேசுவதாலே யாரும் சிறுமைப்படுத்து சிறு சிறுமைப்படுத்திட முடியாது, சிறுமையாக போயிட மாட்டாங்க. அதில் வந்து அவரை வாழ்த்தலாம். அந்த பேட்டியில் kamatchi naidu அவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி Mukhtar முக்தார்னு ஒரு பையன் வந்து என்னை பேட்டி எடுத்தான். உங்களுக்கு தெரியும் முக்தார்னா யாருன்னு. ஊடகத்திற்கே கேவலமான ஒரு நபராக அறியப்படக்கூடியவர், விவாத நாயகன் என்று அவரையே அவருக்கு முன்னாடி பட்டம் கொடுக்குறோம்ல. சரி இருக்கட்டும். அந்த Mukhtar வந்து என்னை ரொம்ப கேவலப்படுத்திட்டாப்புல, என்னை எனக்கு வந்து மனசு புண்படும் விதத்தில், என்னுடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய விதத்தில் நடந்துக்கிட்டாப்புல, அதனால் முக்தாரை விட மாட்டேன், Mukhtar மீது வழக்கு போடுவேன், மானநஷ்ட வழக்கு போட்டு நான் சும்மா விட மாட்டேன் முக்தாரை அப்படின்னு சொல்லி kamatchi naidu பேசியிருக்காப்புல. என்ன ஆச்சு அப்படின்னா, kamatchi naidu அவர்கள் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு பேட்டி கொடுப்பாப்புல. அது தொடர்ச்சியாக வெளியாகிட்டே இருக்கு. பார்த்துட்டு தினமும் ஏதாவது ஒரு சேனலில் kamatchi naidu பேட்டி வெளியாகிட்டே இருக்கும். ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் இருக்கும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்கும். ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து இவரை வச்சு செய்கிறதும் இவர் அதை கண்டுக்காமல் சிரிக்கிறதும் நமக்கு ஒரே ஜாலியாக தான் இருக்கும். சரி, அப்படிலாம் போயிட்டு இருந்துச்சுல. Mukhtar ஒரு நாள் கூப்பிட்டு உட்கார வச்சு kamatchi naidu பேட்டி எடுக்கும்போது இவருக்கு Mukhtar கேட்கக்கூடிய கேள்வி ஒன்றா இருக்கும், kamatchi naidu சொல்லக்கூடிய பதில் ஒன்றா இருக்கும். வெட்டி ஒட்டி அப்படி இப்படி பரப்பட்டு ஒரு மணி நேரம் எடுக்கக்கூடிய பேட்டியை இரு நிமிஷம் போடுறது. இரு நிமிஷத்தில் வந்து ஏதோ Mukhtar பெருசாக கேள்வி கேட்டு கிழிச்ச மாதிரி போடுறது, இவருக்கு எதுவுமே தெரியாத மாதிரி போடுறது. ஆக்சுவலாக அவருக்கு தெரியுதோ தெரியலையோ, அவர் சொன்ன பதில் தானே பண்ணணும். நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம்னா அதுக்கு என்ன பதில் சொல்லிட்டு போகிறோம் அதானே பண்ணணும், அதானே ஊடகரமாக இருக்கும், அதானே அப்படிதானே பண்ணணும். ஆனால் Mukhtar செய்யவே மாட்டான். எப்போவுமே பார்த்துருப்பீங்க. நம்ம இன்றைக்கி நம்ம முக்தாரை பற்றி பேசலை. காலங்காலமாக செய்யக்கூடிய அட்டுழியம் என்ன தெரியுமா? ஒரு ஒரு இழி செயல் என்ன தெரியுமா? இந்த வேலை இந்த வேலை யாரை பேட்டி எடுத்தாலும் அவங்க அவங்க வந்து அறிவார்ந்து பேசியிருந்தா கூட அதை பதிவு பண்ண மாட்டாங்க. வெட்டி ஒட்டி அவங்கள வந்து கேவலப்படுத்தி அந்த விதத்தில் தான் Mukhtar வந்து ஒரு கேவலமான மனுஷன், ஊடகத்திற்கே லாய்க்கில்லாத ஒரு கேடுகட்ட நபர்னு அப்படி தொடர்ச்சி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் kamatchi naidu அவர்களுடைய பேரை கெடுக்கிறதுல ரொம்ப வச்சு செஞ்சிருக்காப்புல. ஏதோ kamatchi naidu வந்து ஒரு கோமாளி போல் அதை சித்த சித்தரித்து ஒரு வீடியோ போட்டான். கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக அதற்கு பிறகாக kamatchi naidu அவர்கள் வந்து போய் பேட்டி கொடுக்கலையாம். யார்கிட்ட? முக்தார்கிட்ட. ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்களோட ரெக்கமெண்டேஷனோட kamatchi naidu வீட்டுக்கு வந்து இப்போ சமீபத்தில் வந்து இன்னொரு பேட்டி பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் வந்துச்சு அந்த பேட்டியை பார்த்தா அந்த பேட்டிலையும் அதே போல். அப்போ இந்த மாதிரி ரெண்டு பேட்டி கொடுத்து ரொம்ப கேவலப்பட்டு போயிட்டாப்புல நம்ம kamatchi naidu அவர்கள். இதற்கு யார் காரணம்? முழுக்க முழுக்க Mukhtar தான் காரணம். இதன் மூலமாக என்ன சொல்ல வரேன்னா, பலரும் இதை வந்து ட்ரோல் மெட்டீரியல் போல் எடுத்து பகிர்றாங்க எல்லா இடத்துலையும், சமூக ஊடகத்தில் பார்க்க முடியுது. இந்த மாதிரி kamatchi naidu வந்து பதில் சொல்ல முடியாமல் தள்ளிட்டாப்புல. அவருக்கு பதில் தெரியாது, உண்மையிலே தெரியாதான், பல விஷயங்களுக்கு வந்து அவர் தெரியாதான், ஏதோ பேசுவாப்புல, உண்மையிலே காமெடியாக பேசுவாப்புல. அவர் பல வருஷமாக அரசியல் இருக்காரு, நம்ம அதெல்லாம் மறுக்கிறதுக்கு இல்லை. அவர்கிட்ட விமர்சனங்கள் இருக்குன்னா நமக்கு அதை அவர் என்ன பேசுகிறாரோ அதை வந்து நம்ம நாகரிகமான முறையில் நம்ம பேசிட்டு போகிறோம், பதில் சொல்லிட்டு போகிறோம், விமர்சனம் பண்ணுறோம், அது விளக்கம் கொடுத்துட்டு போய் போகிறோம், அவ்வளோதான். ஆனால் ஒரு மனுஷனை கேவலப்படுத்துறது எப்படி இருக்குது? kamatchi naidu மட்டும் இல்லை, பல தமிழ் தேசியர்களே, தமிழ் தேசியம் பேசி கொண்டிருந்தவர்கள் இன்றைக்கி பல கட்சியில் போய் சேர்ந்துட்டாங்க. தவிர அவங்களெல்லாம் பேட்டி எடுக்குங்கிற பேரில் எவ்வளோக்கு எவ்வளோ கொச்சப்படுத்த முடியுமோ அப்படிப்பட்ட வேலையை செஞ்சவன் தான் அந்த Mukhtar. இது வரைக்கும் முக்தார்ட்ட யாரெல்லாம் பேட்டி கொடுத்துருக்காங்களோ அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு தெரியுமா? நான் பேசுனதா அவர் முழுசாக போடல, அவருக்கு என்ன தேவையோ அதை போறாரு. நான் நான் உட்காந்து பேசும்போது அவர் இந்த மாதிரி என்கிட்ட பேசவே இல்லை, நான் தனியாக உட்காந்து ஷூட் பண்ணி எடிட் பண்ணி சேர்த்துக்கிட்டாரு. இப்படி தான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனால் என்ன சொல்கிறேன்னா, முக்தாருடைய அந்த பேட்டியை Mukhtar வந்து பெரிய கிழிச்ச மாதிரி பெருசாக கேள்வி கேட்டு புடுங்கின மாதிரி நீங்கள் எடுத்து பரப்பாதீங்க, யாருமே கொண்டாடாதீங்க, அதை வந்து புறக்கணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையிலே சொல்லவா, இந்த முக்தாரை கதற விட்ட ஒரு ஆள் இருக்காப்ல, யார்? நம்ம பாரி பாரிசாலன் அவர்கள். இதே போல் பாரி உங்களோட பேட்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பாரிசாலன் வீட்டுக்கு போயிருக்காப்புல நம்ம Mukhtar. போன இடத்துல காப்பி கொடுத்துருக்காங்க. சாருக்கு காப்பி கொடுக்கணும்னு காப்பி கொடுத்துருக்காங்க. Mukhtar வாங்கி நல்லா காஃபி நல்லா இருக்கு, ப்ரூ காப்பி அம்மா, ஃபில்டர் காப்பி அம்மா, ஏய் ப்ரூடா அப்படின்ற மாதிரி காஃபி குடிச்சிட்டு இருக்காப்புல. சரி ஆரம்பிக்கலாமா அப்படின்னு பேட்டி ஆரம்பிச்சோட Mukhtar கேமரா ஆன் பண்ணி வச்சோட பார்த்தா சைடில் ஒரு கேமரா வந்துருக்கு. என்னங்க அது கேட்டால், இல்லை இல்லை நான் ஒரு கேமரா ஒரு சும்மா எடுத்துக்கிறேங்க, நீங்கள் மேலே வெட்டி இட்டி போட்டு விட்டீங்கன்னா அதுக்காண்டி என்னுடைய பாதுகாப்புக்காண்டி நீங்கள் அவதூறு பரப்பக்கூடாங்கிறதுக்காக நான் அந்த இது வச்சிருக்கேன் அப்படின்னு பாரி சொன்னோன்னா, என்னது கேமரா அப்படின்னு செதறி ஓடிடுறவர் தான் இந்த Mukhtar. அதாவது Mukhtar வந்து எல்லாத்தையும் கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டார், கேள்வி நாயகன் கிழிச்சிட்டார், அப்படி பண்ணிட்டார் இப்படி பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் கதற விடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யை பரப்பிட்டு இருக்காங்க. அது கதறான உடல பேட்டி எடுக்கிறது வேற, கொண்டு வந்து சேர்க்கறது வேற, ஜாலியாக பேசிட்டு அதை சிரிக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு ஏதாவது கோமாளி போல சிரிக்கிறாரு Mukhtar. உண்மையிலேயே Mukhtar ஓட விட்டாலாம் பாரி தான், இதில் மறக்க முடியாது. இது ஒரு வரலாறு, இது யாருக்கும் தெரியாமல் இருக்காங்க. நம்ம ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கோம், வெளியிட்டு விடுங்க, ஏங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பாரி அவர்கள்ட்ட நம்ம சொன்னாலும் வெளியிட மாட்டாரு. இல்லை அறமா செயல்படணும், அவர் நம்ம தான் சீண்டட்டும் செஞ்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காப்புல. என்னமோ சரி பார்ப்போம், எல்லாரும் நீங்கள் கடுதாசி போட்டு அவருக்கு அதை வெளியிட சொல்லுங்கப்பா. சரி முக்தார்ட்ட வருவோம். Mukhtar போன்ற ஒரு இழிபிறவியை யாரும் கொண்டாடாதீர்கள். அவருக்கு எப்படி காவல்துறை பாதுகாப்போட ஒரு ஒரு நபரை, ஒரு சாதாரண ஒரு ஒரு யூடியூப் யூடியூபருக்கு எப்படி ஒரு போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க? இப்போ யாரும் பின்னணியில் இருக்காங்க? இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆளுங்கட்சி எதிர்த்து பேசிக்கிட்டு பல பகைகளை உருவாக்கிட்டு இருக்கும்போது முக்தாருக்கு மட்டும் இவ்வளோ பாதுகாப்பு எப்படி? நமக்கு கேள்விக்குறி வருதா இல்லையா? kamatchi naidu சொல்றாருங்க, எனக்கே வந்து அவர் ரொம்ப இது பண்ணிட்டாரு, என்னுடைய பேரை கெடுத்துட்டாரு, மனவேதனைக்கு உள்ளாயிட்டாரு, காமாட்சி நாயுடுவே சொல்றாருன்ற அளவுக்கு இவன் பண்ணிட்டான் அப்படின்னா அந்த முக்தாரு முக்தாரை நம்ம வந்து ஆதரிக்கலாமா? யாராவது முக்தாரை புகழ்ந்து யூடியூப்ல வந்து சரி சரி தெருக்கி விட்டாப்புல, அப்படி பண்ணிட்டாரு இப்படி பண்ணிட்டாருன்னு யாரும் எடுத்து பரப்பாதீர்கள். அவன் ஒரு கேவலமான மனிதர், ஊடகத்திற்கு லாய்க்கில்லாத ஆளு. யாரும் பேட்டியும் கொடுக்காதீங்க. Mukhtar கிழிச்சிட்டாப்புல அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்காதீங்க. முக்தாரை தொடர்ச்சியாக ஊக்குவிப்பது வளர்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னா விசிகா தான். திருமாவளவன் தான் தொடர்ச்சியாக வளர்த்து விட்டுட்டே இருக்காப்புல. ஏன் அவரையும் தான் கேவலப்படுத்திருக்காரு. அவர் பேட்டியில் உட்காந்துக்கிட்டு ஏன் திரும்ப ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கலாமா நீங்கள், சரி முதல் கல்யாணம் பண்ணிக்கலாமா நீங்கள், ஒரு நடிகை இருக்காங்க, அவங்க கணவர் வந்துட்டாங்க, அவங்கள நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு கேடுகட்டத்தனமாக பேசினார்லாம் அந்த Mukhtar. அப்படி அப்படிப்பட்ட இந்த முக்தாரை யாரும் வளர்த்து விடாதீர்கள், கொண்டாடாதீர்கள். விவரம் தெரியாமல் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுறதே அவமானம். அப்புறம் kamatchi naidu அவர்கிட்ட என்ன சொல்கிறோம் அப்படின்னா, உங்கள் நேரம் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் நீங்கள் தமிழ் தேசிய தமிழ் தேசிய அரசியலுக்கு லாய்க்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழர் தலைமையை விரும்பக்கூடிய நபராக நீங்கள் கேட்டீங்கன்னா இல்லை. kamatchi naidu அவர்கள் எனக்கு தெரிஞ்ச தமிழர் தலைமை விரும்ப மாட்டாப்புல. எனக்கு தெரிஞ்ச அண்ணன் seeman அவர்களை விரும்பலாம். அண்ணன் seeman அவர்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் kamatchi naidu அவர்கள் அண்ணன் அண்ணனோடு நல்ல பழக்கம் அவர்கள். அப்போது தமிழ் தேசிய அரசியலை புரிந்து கொண்டு தாராளமாக ஒரு தமிழருடைய ஆட்சி கீழே நாங்கள் வந்து செயல்படுறோம் அப்படின்னு வந்தீங்கன்னா தாராளமாக வரலாம். எனக்கு தெரிஞ்சு வயசான காலத்தில் நல்லா ஓய்வு விடுங்கய்யா. நான் உங்களுக்கு ட்ரோல் மெட்டீரியலை மாற்றிட்டு இருக்காங்க. மக்கள் சமூகத்திற்கு நல்ல கருத்து சொல்லுங்கள். இங்கே வரலாறு பேசக்கூடியவர்கள், இங்கே சமூகம் குறித்து, சமூகம் குறித்து, சமூக பிரச்சனைகள் குறித்து பேசக்கூடிய எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களுடைய பேச்சுக்களை, அவங்களுடைய கருத்துக்களால யாருமே கொண்டு போய் சேர்க்கறது இல்லை. ஆனால் பல தற்கொலைகள், பல அறவேக்காடுகளை வந்து பேட்டி எடுத்து, பேட்டி எடுக்கிறவனு கிறுக்கனாக இருப்பான் அவன், அந்த தற்கொலையாக இருப்பான் அவன், அவனையும் நெறியாளருங்கிற பேரில் உட்கார வச்சு இன்றைக்கி இந்த கேடுகட்டத்தனமாக இங்கே பல பேட்டிகள் வந்துட்டு இருக்கு. திடீர்னு பார்த்தா ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்கிறாள் சில பேர் வந்து. அவன் என்னடா ஸ்கில்லை டெவலப் பண்ணாமல் பார்த்தா அது படுகேவலமாக இருக்குது. இந்த மாதிரி சமூகத்திற்கு தேவையில்லாத ஆணிகளை தான் இன்றைக்கு தொடர்ச்சியாக காட்டிக்கிட்டே இருக்காங்க. எது சமூகத்துக்கு தேவை, மக்களுக்கு எது தேவைங்கிறத மக்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அறவேக்காட்டுத்தனமாக அரையும் குறையுமாக ஆடக்கூடியவர்களை, அறவேக்காட்டுத்தனமாக பேசக்கூடியவர்களை, பைத்தியக்காரத்தனமாக நடந்து கூடியவர்களை வந்து கூட்டி பேட்டி வச்சு எடுத்து போட்டாங்கன்னா அதை எடுத்து பார்த்து பரப்பி என்னத்தெல்லாம் செய்கிறீங்க, அதெல்லாம் செய்யாதீங்கிறேன் நான். புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளட்டும். உறவுகளை இதை பற்றி உங்களுடைய கருத்து கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.